நாம் இப்போ பார்க்குற அந்த கோயில் வந்து அழகர் கோயிலில் உங்களுக்கு பதினெட்டாம் படி கருப்பு தான் பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஆடி பெருக்குலேயே ஆடிக்கு பத ஆடி பதினெட்டு நாள் நமக்கு ஞாபகம் வருது பதினெட்டாம் பெருக்கு தான். பதினெட்டாம் பெருக்கு பதினெட்டு படி வந்து பதினெட்டாம் பெருக்கு கதவை திறந்து இன்றைக்கி தான் உங்களுக்கு அந்த பதினெட்டு படியை காட்டுவாங்க. மதுரையில் அழகர் கோயிலில் ரொம்ப விசேஷம். இந்த ஆடிப்பெருக்குக்கு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விசேஷம் தான். மதுரைனாலே உங்களுக்கு ஆடி பதினெட்டாம் படி கருப்பு சாமி தான் ஃபுல்லாக திறந்து காட்டுவாங்க. அழகர் சிலை திருட வந்து கேரளாவுக்கு பதினெட்டு மந்திரவாதிகள் வந்து அழகருடைய அழகில் மயங்கி, கள்ளழகருடைய அழகில் மயங்கி அங்கேயே அவருக்கு காவலாக பதினெட்டு படிகளாக இருந்ததாக வரலாறு. இந்த பதினெட்டு படியை வந்து இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு உங்களுக்கு திறந்து காட்டுவாங்க. பதினெட்டு படியில் பதினெட்டு கற்பூரம் வச்சு ஏற்றி திறந்து திருப்பி கற்பூரம் காட்டிட்டு மூடிடுவாங்க. சந்தனத்தால் பூசி சந்தனம்லாம் தெளிப்பாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து இதனுடைய ஆடிப்பெருக்கினுடைய பதினெட்டாம் கருப்பு என்னுடைய திறப்பு விழா அருமையாக இருக்கும். இங்கே இந்த அருவா வந்து ஒவ்வொன்றும் பெரிய பெரிய அருவாவாக இருக்கும். உங்களுக்கு நேர்த்தி கடன் கொடுக்குற அருவாலாம் பயங்கரமாக இருக்கும். அவ்வளோ பெருசாக படுக்க வச்சுருப்பாங்க. அந்த பதினெட்டாம் படி கருப்பு சைடில் ஃபுல்லாகவே பெரிய பெரிய அருவா தான் சாத்தி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு இல்லையா, அதனால் பதினெட்டாம் படி கருப்பை நம்ம தரிசனம் பண்ணிக்குவோம்.